வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது 2026ஆம் வருஷத்திய பலன்கள். எப்போவுமே நான் சொல்கிறதுல எப்படி ஒவ்வொரு வருஷம் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை உள்ள பலன், அப்புறம் ஜூலை மாதம் தொடங்கி செப்டம்பர் மாதம் முடிய வரக்கூடிய பலன், அப்புறம் அக்டோபர்லேருந்து டிசம்பர் 4 பகுதிகள் ஒவ்வொரு, அதாவது first quarter, second quarter, third, fourth அப்படி. உங்களுக்கு அப்போ தான் ஒரு கிளாரிட்டி இருக்கும். அதுக்கு தான் மெயினாக செய்கிறேன். இந்த வாட்டி அந்த கிளாரிட்டியை இன்னும் பெட்டர் பண்ணணும்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன்னா, உங்களுடைய நிதி நிலைமை, அப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு இப்படி பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் சொல்கிறேன். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் வருடம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை 4 பகுதிகளாக பிரித்து சொல்கிறேன். இப்போ முதல் பகுதி ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் முடிய. இப்போ ஜனவரி மாதம் தொடங்கி மார்ச் மாதம் வரை இருக்கக்கூடிய காலத்தில் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நானே ராஜா நானே மந்திரிங்கிற மாதிரி சுக்கிரன் தான் உங்களுடைய ராசிக்கும் அதிபதி, 6ஆம் வீட்டிற்கும் அவர் தான் அதிபதி. 6ஆம் இடம் ஜென்ரலாக ஹெல்த்துக்கு பார்க்குறோம். ராசிநாதன் பவர்ஃபுல்லாக இருந்தால் ஹெல்த்தும் நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் நம்ம பார்க்கும்போது சுக்கிரனுடைய ஆரம்ப கட்டம் ஜனவரி மாதம் தனுசு ராசியில் இருக்கார். கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் முழுக்க அவர் அடுத்த ராசியான மகரத்துக்கு போகிறார், அப்புறம் கும்பத்துக்கும் போகிறார் மார்ச்சில். ஸோ இந்த மூமெண்ட் ஆஃப் இதை நம்ம பார்க்கும்போது மிக சிறப்பு. இந்த ஒரு காலகட்டத்தில் எதிர்பாராத ஒரு ஹெல்த்து டிசார்டர்ஸ், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டால் ரொம்பவும் குறைவு. அப்போ இந்த ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே நல்ல ஹெல்த்தியாக தான் இருப்பாங்களா அப்படின்னா கோச்சாரப்படி நல்லா தான் இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் போனால் ஹெல்த்து சரியாக போயிடும். ஓரளவுக்கு ஹெல்த்து கான்ஷியன்ஸோடு இருந்தீங்கனாலும் ஹெல்த்து சரியாக இருக்கும். அது போக நமக்கு ரொம்ப ஒரு கேஷுவல் ஆட்டிடியூட், எதை பற்றியும் கவலைப்படல, எப்படி வேணால் நான் இருந்துக்கிறேன். இப்போ மக்கள் நிறையா பார்க்குறோம், எந்த ஒரு அக்கேஷன்னாலும் தண்ணி அடிக்கிறாங்க. இந்த மாதிரி லிக்கர் சாப்பிட்றதால நிச்சயமாக ஹெல்த்து பாதிக்கும் அப்படின்னு டாக்டர்லாம் தலையாக அடிச்சுக்கிறாங்க. ஆனால் நமக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. அப்போது இளமை முறுக்கு, அப்போது இளமை திமிரில் பண்ணுறத ஒன்றும் பண்ண முடியாது. அது சின்ன வயசில் அஃபெக்ட் ஆகிட்டால் கூட பின்னால் போய் அஃபெக்ட் ஆகுது. அதனால் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க, அதான் நீங்களாக கெடுத்தால் தான் உண்டு, இல்லைன்னா ஹெல்த்து நல்லா தான் இருக்குது. இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் பொசிஷன் பார்த்தா புதனை பொறுத்தவரையில் 8ஆம் வீடு, 9ஆம் வீடு, 10ஆம் வீடு, இந்த 3 மாதங்கள் அப்படி தான் இருக்குது அவருடைய மூமெண்ட்டு. இது எல்லாமே வந்து சிறப்பு. அப்படி பார்க்கும்போது ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மிகவும் அனுகூலமாக இருக்கும். அப்போது பெருசாக எனக்கு எக்ஸஸாக அமௌண்ட் வருமா அப்படின்னா எக்ஸஸாக வராது. வரது தடைபடாமல் சரியாக வந்துட்டுருக்கும். நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்களோ அந்த சம்பாதனையில் பிரச்சனை இல்லாமல் வருது அப்படின்னு சொல்லுது. ஸோ அப்படி தான் இருக்குது. இந்த பிஸ்னஸ் மேன் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பெட்டர். அதாவது ஏதோ ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு 10% 15% கூடும். பட் ஒரு சம்பளமாக வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரே மாதிரியாக தான் அது போயிட்டுருக்கு. ஃபைனான்ஷியலாக ஒரு பெரிய வித்தியாசங்கள் பார்க்கல. அதுக்கப்புறம் உங்களுடைய தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை எடுத்தால் அற்புதமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா 10ஆம் வீட்டில் ராகு, 11ஆம் வீட்டில் 10ஆம் வீட்டுக்கு அதிபதி 11ல் இருக்கார். அப்படின்னா என்ன, தொழிலில் பல புது விஷயங்களை கற்றுக்கிறீங்க, நல்ல சம்பாத்தியம் ஏற்படுகிறது. ஓரளவுக்கு பணத்தை சேவ் பண்ணுறதுக்கு கூட ஸ்கோப்பு நல்லா இருக்குது. அப்போ தொழிலில் நான் கொஞ்சம் ஷேர் வாங்கினேன், இல்லைன்னா நான் ஒரு வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பண்ணேன், இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகளும் மிக சிறப்பாக இருப்பதால் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்பவும் அனுகூலமான ஒரு விஷயம். தொழிலில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, பிடிக்கல, ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா தயங்காமல் அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். Within 45 days you will be getting next job, sure. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழலை தரக்கூடிய ஒரு ஆரம்பமாக இந்த முதல் 3 மாதம் உங்களுக்கு அமையும். சுபகாரியங்கள், சுபமான விஷயங்கள், திருமணங்கள், குழந்தை பாக்கியம், பெற்றோரின் ஆரோக்கியம், பிள்ளைகளின் ஆரோக்கியம், பிள்ளைகளுடைய படிப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. நல்ல காலம். அடுத்து ஏப்ரல் மாதம் தொடங்கி ஜூன் மாதம் வரை இந்த ஒரு காலகட்டத்தில் உங்கள் ராசி எப்படி இருக்குன்னா, இது வரைக்கும் என்ன பார்த்தோம் முதல் குவார்ட்டரில், அது தொடர்ச்சியாகத்தான் இருக்குது, பெரிய வித்தியாசம் இல்லை.
இன்னும் சொல்லப்போனால் எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்கள், இதெல்லாம் தான் பற்றி பேசுறது. அப்போது முதல்ல நம்ம ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் முதல்ல சொன்ன அதே ஃபார்முலா தான். நீங்களாக ஆரோக்கியத்தை போய் கெடுத்துட்டா தான் உண்டு, இல்லைன்னா ஆரோக்கியம் தானாக கெட வாய்ப்புக்கு குறைவு. சில நேரங்களில் இந்த ரொம்ப நேரம் உட்காந்து வேலை செய்கிறவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். முதுகு வலி வரும், கழுத்து வலி வரும். அதுக்கப்புறம் நம்ம உணவு இதில் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடாக இருக்குன்னு சொன்னேன். அதனால் என்ன ஆகுது, ஸ்டமக் அப்செட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் ஏற்படுவதற்கான காரணங்கள் உண்டு. ரெண்டாவது, உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் கொடுக்கக்கூடிய ஒரு தொல்லை என்னென்னா, உங்களை சாப்பாட்டு பிரியராக ஆக்குவார். சாப்பாடு ரொம்ப பிடிக்கும், அதுலேயும் புது டிஷ்ஷஸ் எல்லாம் பிடிக்கும். ஆனால் பல டிஷ்ஷஸில் என்ன ஒரு உள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைனா, அது பிளட் சுகரை பூஸ்ட் பண்ணுறது. அந்த பூஸ்ட் பண்ணும்போது நிறைய தொல்லைகள் தொடர்ந்து வருதுன்றான். அப்போ எங்கே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்? நாவுக்கு அடிமை, செவிக்கு அடிமை ஆகலாம் நல்ல விஷயங்களை கேட்க. ஆனால் நாவுக்கு அடிமையானால் எல்லாத்தையும் சாப்பிடுவோம், அப்புறம் என்ன பிரச்சனை தான். அதெல்லாம் கவனமாக இருங்க. அப்போ இதில் வந்து ஹெல்த்தில் பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். ஃபைனான்ஸும் நல்லபடியாக இருக்குது. கெரியர் சூப்பராக இருக்குது, நல்ல வளர்ச்சி. இப்போ கொடுத்த வருஷம் அவன் அப்படின்னு 4 பேர் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுற அளவுக்கு இருக்குது வளர்ச்சி. வேலை மாறணுமா மாறியாச்சு, ஒரு பிரச்சனை இல்லை. ஸோ இந்த முதல் 6 மாதம் அற்புதமான காலம், எந்த குறையும் சொல்ல முடியாது. ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகிறார், 3ஆம் வீட்டுக்கு போகிறார். ஆனால் உச்சமாக இருக்கார் 3ஆம் வீட்டில். குரு 3ஆம் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தா, முதல்ல ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு கொலஸ்ட்ரால்னால் வரக்கூடிய ப்ராப்ளம், ஹிருதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். இருந்தால் கவனமாக இருக்கணும். ஏதாவது செஸ்டில் பெயின் அது மாதிரிலாம் வந்தால் கொஞ்சம் தயவு செஞ்சு செக் பண்ணிடுங்க. அது அஜீரணமாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இல்லை இதுதான் இதில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா இப்போல்லாம் நிறைய அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஃபினான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்னா, வந்துட்டுருக்கிற பணம் குறைய போகிறது இல்லை, அது நல்லா தான் இருக்கும். ரெகுலர் ஃப்ளோ ஆஃப் ஃபினான்ஸ் இருக்குது. அது போக நீங்கள் வாங்கியிருந்த அசட்ஸ் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் அப்ரிஷியேட் ஆகிற மாதிரி ஒரு தன்மையை சொல்கிறது.
ஸோ எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது. இந்த காலகட்டம் டெஃபினட்டாக சொன்னால் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப நல்லா இருக்குது. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் மிக மிக சிறப்பு. ஏன்னா தொழிலை யார் கவர்ன் பண்ணுறாரு? சனி தானே. அப்போ சனி ராகுவும் சனியும் இப்போ கவர்ன் பண்ணுறாங்க. ஏன்னா ராகு 10ஆம் வீட்லேயும் அந்த 10 9க்கும் 10க்கும் உடைய சனி 11ஆம் வீட்லேயும் இருக்கும்போது என்ன கவலை? ரொம்ப நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. தொழில் சிறப்பாகவே நடக்கும், சிறப்பாகவே இருக்கும். நம்ம பார்த்தோம்னா மற்ற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது? ரொம்ப நல்லா இருக்குது, எதுலேயும் குறைய சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனால் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடிய காலம். வெளிநாட்டுக்கு பயணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பயணம் பண்ண முடியும். சில நேரங்களில் நீங்கள் வயசில் கொஞ்சம் மூத்தவராக இருக்கும்போது என்னுடைய பசங்க நல்லா முன்னுக்கு வரணும், ரொம்ப நல்லா வருவாங்க. நான் குழந்தை பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கிறேன், நல்லபடியாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீட்டில் சுபங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பெரியவங்களுடைய ஆசைகள் கிடைக்கக்கூடிய காலம். உங்கள் அப்பாவோ உங்கள் தாத்தாவோ உங்களை நல்ல மனசார ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. நீ நல்ல பையன், நல்லா இருக்கணும்டா நீ லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுக்கு நிகர் எதுவும் இல்லை, அதெல்லாம் நடக்கும். உறவுகளுக்குள்ளே உள்ள அபிப்பிராய பேதங்கள் எல்லாம் நீங்கும். மொத்தத்தில் பெரிய அளவு சந்தோஷத்தை தரக்கூடிய, மன நிறைவை தரக்கூடிய காலம். எப்பவுமே மன நிறைவு என்பது வேறு, பணம் என்பது வேறு. நான் இதை பற்றி பேசும்போது சில பேர் சொல்லுவாங்க, எங்கே சார் அதே சம்பளம் தானே. ஏன் ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், வீட்டில் அவனை கவனிக்க கூட ஆள் இருக்காது. ஒரு சாதாரண இவனாக இருப்பான், வந்தோடனே என்னங்க சாப்பிட்டீங்களா அது இதுன்னு வீட்டில் விழுந்து விழுந்து கவனிக்கிற மாதிரி ஒரு அன்பு பரமாற்றம் இருக்கும். அதுதான் மன நிறைவே தவிர பணம்னு அவனுக்கு ஒரு ஏக்கம், அதனால் அதை பற்றி நினைக்கிறான். அப்புறம் தான் தெரியுது அந்த பணம் நமக்கு ஒன்றும் கிழிக்கலை அப்படின்றத அப்போ தான் தெரியும். வரக்கூடிய உறவுகளே பணத்துக்காக தான் வரான்றதை புரிஞ்சுப்பீங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் மன நிறைவை தரக்கூடிய அளவில் நல்ல சூழல் அது இருப்பது மிகவும் விசேஷம். அது போல தான் இருக்குது அந்த தேர்ட் குவார்ட்டர். இப்போ ஃபோர்த் குவார்ட்டர் போகலாம், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். ஒரு முக்கிய நிகழ்வு என்ன? நவம்பர் மாதமும் டிசம்பர் மாதம் முழுவதுமாக குரு சிம்ம ராசிக்குள்ளே இருக்கார். 3ஆம் வீட்டிலிருந்து 4ஆம் வீடு. இப்போ பார்த்தீங்கன்னா 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு நேராக பார்க்குற ஒரு வீடு எது? 10ஆம் வீடு. அப்புறம் 12ஆம் வீடும் பார்க்குறார். இப்போ இதனால் என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த குவார்ட்டரில் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும்.
படுத்தா உறக்கம், கவலைகள் இல்லை, மனதில் ஒரு நிம்மதி இருக்கிறது. இதெல்லாம் இருந்தால் ஆரோக்கியம் நன்றாகத்தானே இருக்கும், நல்லா தான் இருக்குது. அதோடு மட்டும் இல்லை, இந்த ஒரு காலகட்டத்தில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நான் கூடுதலாக ஏர்ன் பண்ணோம். எனக்கு இந்த ஜாபில் நிறையா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அடுத்த ஜாப் நீங்கள் பண்ணீங்கன்னா நவம்பர் மாதம் கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அதுலேயும் இந்த ஹை லெவலில் இருப்பாங்க, ஜிஎம், வைஸ் பிரசிடெண்ட் அப்படியெல்லாம். அவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்டட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சொல்லுவோம். ஏன்னா நிறையா பொசிஷன் வேக்கண்ட்டாக இருக்க முடியாது. ஆனால் அந்த ரெஸ்ட்ரிக்டட் பொசிஷன்லேயும் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். இது மொத்தத்தில் ஒரே வார்த்தையில் சொன்னால் ரொம்ப கரியர் வந்து எப்படி சொல்லலாம், க்ளோரி டு the career, அவ்வளோ நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நினைக்கலாம், நான் ஒரு பியூட்டிஃபுல் ஹவுஸ் வாங்கணும், நல்ல பெரிய வீடு வாங்கணும், வாங்க முடியும். நல்ல ஒரு வாகனம் கிடைக்கும், ஒரு ரிச் சரௌண்டிங்ஸ். அதாவது ஒரு பார்த்தா ரெண்டு விஷயம், ஒன்று பாஷாக இருக்கிறது, இன்னொன்று லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கிறது அப்படிம்போம். அது ரொம்ப பிரமாதமாக ஏகப்பட்ட ஃபிட்டிங்ஸ் அப்படியெல்லாம் இருக்கணும்னு இல்லை, ஆனால் நல்ல காற்று வெளிச்சம், உள்ளே போனால் எழுந்து வர வெளியில் வர மனசு இருக்காது அவர் வீட்டுக்கு போனால். அதுபோல் சில அருமையான சூழல்கள் சில பேர் வீட்டில் க்ரியேட் ஆகும். நல்ல ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் சொல்லுவோம். அது போன்ற சூழல்களை பற்றி பேசுகிறது. அப்போது சுபிக்ஷத்துக்கு மேலே சுபிக்ஷத்தை தரக்கூடிய அளவில் நல்ல விஷயங்களாக நடக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் இந்த ரிஷபராசிக்கு அமைகிறது. அப்போ இந்த வருடம் எப்படி இருக்கு? எல்லா விதத்திலையும், அதாவது எங்கேயுமே எனக்கு ஓட்டம் இல்லை, எல்லாமே நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஒருவர் சொல்லும்போது அந்த ராசிக்காரர் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எனக்கு உடம்புல இங்கே பிரச்சனை அங்கே பிரச்சனைன்னா அது தானாக வரல, நம்முடைய ஒரு பேட் ஹேபிட்ஸ்னால வேணால் அது வரலாம். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கலான்னா, the nature is absolutely friendly to you unless and until you spoil it, nothing will go wrong. இவ்வளோதான். அப்போது ரிஷபராசிக்காரர்கள் 2026ஆம் வருஷத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த வருஷம் நிறைந்த நன்மைகளை தந்து பாக்கியசாலிகளாக உங்களை மாற்றுகிறது. அப்படிப்பட்ட வருடமாக இது உங்களுக்கு அமையவிருக்கிறது. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க srirangamravi1@gmail.comன்ற ஒரு முகவரிக்கு உங்களுடைய இதை அனுப்புங்க. கட்டணம் உண்டு, அதோடைய விவரங்களை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆனால் நான் இன்றைக்கி மேல் அம்சம் இன்னும் பதில் வரலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ பேரை நான் பார்க்க முடியும்? 3 பேர் 4 பேர் மேலே என்னாலையும் பார்க்க முடியாது. ஆனால் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. ஆனால் கண்டிப்பாக நான் எல்லாருக்கும் ரிப்ளை பண்ணுவேன். சில நேரங்களில் 3 to 4 weeks ஆகும் என்னோடய ரிப்ளை வரத்துக்கு. ஆனால் வரும். ஏன்னா நான் எல்லோரும் ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு 10 பேர் பார்க்கணுன்னா முடியாது. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இதில் இந்த கல்யாண பொருத்தங்கள் போன்ற விஷயங்களை ஓரளவுக்கு அவசரமாக பார்க்கணுன்னு நினச்சா அதுக்கு ஓரளவுக்கு ப்ரையாரிட்டியும் தரேன். அதனால் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். கொஞ்சம் டிலே ஆகிறதுக்காக என்னை மன்னிக்கணும். ஆனால் I mean helpless situation, அதனால தான் நிச்சயமாக I will reply you.